Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டோர கடைகளில் பரோட்டாவுக்கு கொடுக்கக்கூடிய எம்டி சால்னா தான் பார்க்க போகிறோம். நல்லா பரோட்டாவை பிச்சு போட்டுட்டு இந்த சால்னாவை ஊற்றி அப்படியே பெரட்டி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, நாலஞ்சு போல் முந்திரி பருப்பு. இதை வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். சால்னா வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு. இந்த பைசஸ் மட்டும் போட்டுக்கோங்க. பைசஸ் பொரியட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சால்னா பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டாக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே சூப்பராக தான் இருக்கும், தோசைக்குமே நல்லா இருக்குங்க. இப்போ பைசஸ் வந்து ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் இதை வந்து நீள் வாக்கில் கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சால்னாக்கு சூப்பராக இருக்கும். நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா அதை வந்து கீறி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நீங்கள் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு அந்த ரோட்டோர கடைகளில் கிடைக்கக்கூடிய சால்னா டேஸ்ட் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தக்காளியை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீள்வாக்கிலேயே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். இது நல்லா வேகட்டும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ நல்லா வந்து உங்களுக்கு தக்காளி நல்லா குக் ஆயிரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டை வந்து தட்டி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்குறேன். நல்லா தக்காளி இது போல் மசிச்சு விட்டு வதக்குங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா குழைவாக வதங்கினதுமே இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூனுக்கு நிறையா குவிச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்கள் சேர்த்தும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளியோட மசாலா பொருட்கள் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டு அதை சேர்த்துட்டு நம்மளுக்கு சால்னா எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ரொம்ப கெட்டியாக இல்லை, ஓரளவுக்கு தண்ணியாக தான் சே இந்த சால்னா செஞ்சுருக்கேன். நாலு பேர் சாப்பிட்லாங்க நான் எடுத்த அளவு. இப்போ தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் கரண்டியால் எடுத்து விட்டிங்கன்னா இந்த பக்கம் இருக்கணும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு கல்லுப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். கூட கொஞ்சமாக மல்லி இலை. நீங்கள் புதினா மல்லி ரெண்டுமே வதக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட புதினா இல்லை, அதனால் மல்லி மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ கொதி வர கண்டிஷன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இந்த பக்கம் சப்பாத்தி தேய்க்கிறக்குள்ளேயே நம்மளுக்கு சால்னா வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், மூணு விசில் விட்டு இறக்கி விசிலெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு சால்னா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு நம்ம சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பத்துக்கும் கூட சூப்பராக இருக்குங்க. நல்லா ரோட்டோர கடையில் பரோட்டாவை பிச்சு போட்டுட்டு இந்த சால்னா எடுத்து ஊற்றுனாங்கன்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் ரெண்டு பரோட்டா சேர்த்து சாப்பிட்லாம் தான் தோணும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் செம காம்பினேஷனாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.